லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமானவர்களை கைது செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு நூறு அடிக்கும் கீழ் சரிவு. பாசனத்துக்காக பதினைந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றம். நாமக்கல்லில் சிக்கியுள்ள கொள்ளையர்களிடம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒடிசா ஆகிய நான்கு மாநில காவல்துறையினர் விசாரணை நடத்துவதாக தகவல். சாத்தூர் அருகே சிந்தப்பள்ளி வெடியாலை விபத்து தொடர்பாக ஐந்து பிரிவுகளில் காவல்துறையினர் வழக்கு பதிவு. வெடியாலை மேலாளர் சரவணன் கைது. புழல் சிறையில் விசாரணை கைதிகளை நேரடியாக சந்திக்க வழக்குரைஞர்களுக்கு அனுமதி மறுக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் சாரல் திருவிழா தொடக்கம். அக்டோபர் இரண்டாம் தேதி அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இலவசம். பிணையில் வந்துள்ள செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்க தான் பரிந்துரைக்க முடியாது என அமைச்சர் பெரிய கருப்பன் கருத்து. நவராத்திரி திருநாளையொட்டி கடலூர் வண்டிப்பாளையம் பகுதியில் களிமண்ணால் ஆன கொலுபொம்மைகள் தயாரிக்கும் பணி தீவிரம். புரட்டாசி சனிக்கிழமையொட்டி அரியலூர் அருகே உள்ள கலியுக பெருமாள் கோவிலில் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் வழிபாடு.